அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் ஔவையார், தாராபாரதி, வாணிதாசன், மக்கள் கவிஞர் மற்றும் ரா இளங்குமரனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் ஃபஸ்ட் கொஸ்டின், திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு என்று கூறியவர் யார்? ஔவையார் அவர்கள். அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுபவர் யார்? முடியரசன் அவர்கள் திராவிட நாட்டின் வானம்பாடி என்று அழைக்கப்படுகிறார். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். பிரெஞ்சு அரசால் செவாலியர் விருது பெற்றவர் யார்? வாணிதாசன் அவர்கள் வந்து பிரெஞ்சு அரசால் செவாலியர் விருது பெற்றவர். அடுத்து வீறு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் யார்? முடியரசன் அவர்கள் வீறு கவிராயர் என்று அழைக்கப்படுகிறார். சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார்? ரா இளங்குமரனார். அரங்கசாமி என்ற எத்திராசலு என்னும் இயற்பெயர் கொண்டவர் யார்? வாணிதாசன். வாணிதாசன் அவர்களின் இயற்பெயர் அரங்கசாமி என்ற எத்திராசலு. வாக்குண்டாம் என்று அழைக்கப்படும் நூலின் பெயர் எது? மூதுரை. நானிலம் படைத்தவன் என்ற கவிதை மூலம் இலக்கியத்தில் ஒரு தனி முத்திரை பதித்தவர் யார்? முடியரசன். முடியரசன் அவர்கள்தான் நானிலம் படைத்தவன் என்ற கவிதை மூலம் இலக்கியத்தில் தனக்கென ஒரு தனி முத்திரை பதித்தவர். அடுத்து தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் யார்? வாணிதாசன் அவர்கள் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுகிறார். தேவநேயம் என்ற நூலை தொகுத்தவர் யார்? ரா இளங்குமரனார். வாணிதாசன் யாரிடம் தொடக்க கல்வி பயின்றார்? பாரதிதாசன் அவர்களிடம் வாணிதாசன் அவர்கள் தொடக்க கல்வி கற்றார். அடுத்து பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு எனும் நூலை பின்பற்றி வாணிதாசன் அவர்கள் இயற்றிய நூலின் பெயர் எழிலோவியம். அடுத்து தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்னும் நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர் யார்? ரா இளங்குமரனார். காட்சிக்கு புலியாகி கொடுமை மாள கவிதைகளை பாய்ச்சுபவன் கவிஞனாவான் என்று கூறியவர் யார்? முடியரசன் அவர்கள். அடுத்து வாணிதாசனால் எழுதப்பட்ட பாடல் தொகுப்பின் பெயரை கூறுக. இந்த பாடல் தொகுப்பின் பெயர் குழந்தை இலக்கியம். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்னும் பட்டம் பெற்றவர் யார்? முடியரசன். அடுத்து திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியவர் யார்? ரா இளங்குமரனார். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் எது அப்படின்னா பூங்கொடி என்ற காவியம்தான் வந்து தமிழக அரசின் பரிசை பெற்றது.
விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று கூறியவர் யார்? ரா இளங்குமரனார். ஆட்சிக்கும் அஞ்சாமல் எவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் யார் அப்படின்னா முடியரசன் அவர்கள் தான் வந்து பாடியிருக்காங்க. அடுத்து இமைகளை மூடி எழுதும் ஆற்றலை பெற்றவர் யார்? திருவிக்கா. திருவிக்கா அவர்கள் வந்து இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றல் கொண்டவர். அடுத்து திருவிக்கா போல் இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். திருவள்ளுவர் தவச்சாலையை ரா இளங்குமரனார் எங்கு நிறுவினார்? திருச்சிராப்பள்ளிக்கு அருகிலுள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை நிறுவியிருக்காரு. அடுத்து கவிஞரேறு என்று அழைக்கப்படுபவர் யார்? வாணிதாசன். வாணிதாசன் அவர்கள் வந்து கவிஞரேறு, பாவலர் மணி என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து கவிஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? தாராபாரதி அவர்கள் வந்து கவிஞாயிறு என்ற அடைமொழியால் அழைக்கப்படுகிறார். அடுத்து பாரதிதாசனால் வலது எனது வலது கை என்று புகழப்பட்டவர் யார்? மக்கள் கவிஞர், அதாவது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து அழைக்கப்படுகிறார். அடுத்து நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று ஜீவானந்தம் அவர்களால் புகழப்பட்டவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து ஜீவானந்தம் அவர்களால் புகழப்படுகிறார். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யார்? ரா இளங்குமரனார். உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியதால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் அப்படின்னா பாட்டாளி கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்து தேசம் உடுத்திய நூலாடை என்று கவிஞர் தாராபாரதி குறிப்பிடும் நூல் எது? வந்து திருக்குறள். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னா தாராபாரதி அவர்கள். அடுத்து விரல்கள் பத்தும் மூலதனம் என்று பாடியவர் யார்? தாராபாரதி. இந்த பாடல் வந்து வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம் என்றிருக்கும். அடுத்து கொன்றை வேந்தன் என்ற நூலினை எழுதியவர் யார்? ஔவையார். வேலைகள் அல்ல வேள்விகளே என்ற கவிதையை எழுதியவர் யார் அப்படின்னா தாராபாரதி. அடுத்து மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் கற்றோனே சிறந்தவன் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் மூதுரை. அடுத்து தமிழ் மகள் என்று பாரதியாரால் அழைக்கப்பட்ட பெண்பாற் புலவர் யார்? ஔவையார். ஔவையார் அவர்கள் வந்து தமிழ் மகள் என்று பாரதியாரால் அழைக்கப்பட்டவர். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று கூறியவர் யார்னா ஔவையார். அடுத்து மீதூன் விரும்பேல் இவ்வடியின் பொருள் என்ன?
வயிறு புடைக்க உண்ணுதல் நோய்க்கு இடமளிக்கும். இதான் வந்து மீதூன் என் விரும்பேல் என் என்பதன் பொருள். இதை கூறியவர் வந்து ஔவையார். சிறு எறும்பும் அதன் கையினால் என் சான் உடையதே என்று கூறியவர் ஔவையார். அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குரல் என்று கூறியவர் ஔவையார். அடுத்து எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லவை வாழிய நிலனே என்ற பாடலை பாடியவர் யார்? ஔவையார். அடுத்து மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? மூதுரையில் வந்து மொத்தம் முப்பத்தி ஒரு பாடல்கள் உள்ளன. மூதுரை என்ற சொல்லின் பொருள் என்ன? மூதுரை என்ற சொல்லிற்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். அடுத்து எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லவை வாழிய நிலனே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. இதை கூறியவர் ஔவையார். அடுத்து வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? மூதுரை. அடுத்து தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வந்தவர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். அடுத்து சாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறியவர் யார்? ஔவையார். கல்வியின் மூலம் மனிதன் முழுமை அடைகிறான் என்பதை வலியுறுத்தும் நூலின் பெயர் கொன்றை வேந்தன். முடியரசனுக்கு கவியரசு என்ற பட்டம் வந்து குன்றக்குடி அடிகளாரால் எங்கு நடந்த விழாவில் வழங்கப்பட்டது அப்படின்னா பரம்பு மலையில் நடந்த விழாவில் முடியரசனுக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டம் குன்றக்குடி அடிகளாரால் வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து செய்யும் தொழிலே தெய்வம் என்ற பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? ராதாகிருஷ்ணன். தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்றவர் தாராபாரதி. மக்கள் கவிஞர் பிறந்த ஊர், அதாவது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் பிறந்த ஊர் எதுனா பட்டுக்கோட்டை அருகில் செங்கப்படுத்தான் காடு. புதியதொரு வீதி செய்வோம் என்ற நூலை இயற்றியவர் யார்? முடியரசன். முடியரசன் அவர்களால் தான் வந்து புதியதொரு வீதி செய்வோம் என்ற நூலை இயற்றியிருக்காரு. செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ரா இளங்குமரனார். பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்ற பாடலை எழுதியவர் யார்? முடியரசன். அடுத்து காளிதாசரின் தேனிசை பாடல்களை எதிரொலிக்கும் இடமாக தாராபாரதி கூறுவது எப்படி எது அப்படின்னா காவிரிக்கரை. அதாவது காவிரி கரையில் வந்து தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடமாக தாராபாரதி அவர்கள் வந்து அவரோட பாடலில் கூறுறாரு. அடுத்து கம்பரின் அமுதம் போன்ற வரிகளுக்கு எந்த ஆற்றின் அலைகள் இசையமைக்கின்றன என தாராபாரதி கூறுகிறார். அதாவது கங்கையாற்றின் அலைகள் வந்து இசையமைப்பதாக கூறுகிறார். அடுத்து பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்வது எது என்று தாராபாரதி கூறுகிறார்னா இந்தியா. அதாவது இந்தியா வந்து பூமியின் கிழக்கு வாசலாக திகழ்கிறது என்று கூறுகிறார். அடுத்து கலைக்கூடமாக காட்சி தருவது எது என தாராபாரதி கூறுகிறார். சிற்பக்கூடம் வந்து கலைக்கூடமாக காட்சி தருவதாக கூறுகிறார். வாணிதாசன் எம் மொழிகளில் வல்லவர்?
தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு போன்ற மொழிகளில் வாணிதாசன் வல்லவர். அடுத்து வாணிதாசனின் ஓடை என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா தொடுவானம் அப்படிங்கிற நூலில் தான் வந்து ஓடை என்னும் பாடல் இடம்பெற்றிருக்கு.
அடுத்து தமிழச்சி கொடிமுல்லை என்ற நூலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். வாணிதாசன் அவர்கள்தான் தமிழச்சி கொடிமுல்லை என்ற நூலின் ஆசிரியர். அடுத்து செஞ்சொல் என்பதன் பொருள் என்ன? செஞ்சொல் என்பதன் பொருள் திருந்திய சொல். முழவு என்பதன் பொருள் என்ன? முழவு என்றால் இசைக்கருவி என்பது பொருள். தூண்டுதல் என்பதன் பொருள் என்ன? தூண்டுதல் என்றால் ஆர்வம் கொள்ளுதல். அடுத்து இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள் இந்நூல்களை இயற்றியவர் யார்? தாராபாரதி. தூற்றும்படி என்பதன் பொருள் என்ன? தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி. நெறி என்பதன் பொருள் வழி. அடுத்து மாற்றார் என்பதன் பொருள் என்ன? மாற்றார் என்றால் மற்றவர் என்பது பொருள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.